I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா, Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம்மை நேரடியாக காண்கின்ற பொழுதிலும் எம்மோடு தொடர்புகளை ஏற்படுத்தியும் உங்கள் இணைவை நீங்கள் தெரியப்படுத்தி வருவது எமக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. இன்னும் இன்னும் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
பிரான்சில் மேட்டினோ புயல் தொடர்பாக மெத்தியோ France எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. போர்த்துக்கலில் தளம் கொண்ட இந்த புயல் கடந்த வெள்ளிக்கிழமையில் இருந்து பிரான்சிலும் வீசி வருகின்றது. இந்த காலநிலை சீர்குலைவு சேதங்கள் பலவற்றை ஏற்படுத்தியிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல், வெள்ளம், மழை பொழிவு என வானிலை அவதானிப்பு மையத்தின் எச்சரிக்கைகள் தொடர்ச்சியாக வெளிவருகின்றன. இவ்வகை அனர்த்தங்கள் தொடர்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்றும் நாட்டின் பல பகுதிகளுக்கு மெத்தியோ France எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் இனவெறிக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இனவெறி ஒழிப்பு நாளான மார்ச் 22 அன்று பிரான்சில் நாடு தழுவிய ரீதியில் நூற்றுக்கணக்கான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. தலைநகர் Paris இலும் இனவெறியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. Paris இல் ரிப்பப்ளிக் சதுக்கத்தில் இனவெறி பாசிசமுக்கு எதிரான உலகளாவிய நாளின் ஒரு பகுதியாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலந்து கொண்டனர். பிரான்சில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் 91,000 பேர் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டங்களின் பொழுது 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் இருவர் பரிசில் வைத்து கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் 21,500 பேர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. ஆனால் ஏற்பாட்டாளர்கள் தரப்பில் இருந்து 30,000 பேர் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். Paris இல் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் சனிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ரிப்பப்ளிக் சதுக்கத்தில் தொடங்கி பெஸ்தி சதுக்கம் வரை நடைபெற்றது. காவல்துறையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டது. நெஷியோ சதுக்கத்தை அடையும் பொழுது காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தியுள்ளனர். இதனால் சிறிய அளவில் தகராறுகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் பெரிய அளவில் மோதல்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மனிதநேயம் மற்றும் இனவெறி எதிர்ப்பு உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தனர். இதில் LGBT சமூகத்தின் கொடிகளும் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பலஸ்தீனிய கொடிகளும் காணப்பட்டன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் இனவெறிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியிருந்தனர். பிரான்சில் 3.5 மில்லியன் குடியேற்றவாசிகள் ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் இருப்பதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்ட வேளையில் தெரிவித்திருந்தார்கள். Paris இல் நிகழ்ந்த வாகன விபத்தில் 10 போலீசார் உட்பட 13 பேர் காயமடைந்துள்ளனர். போக்குவரத்து விதியை மீறிய வாகன ஓட்டுநரின் செயல் காரணமாகவே இந்த வீதி விபத்து ஏற்பட்டுள்ளது. Paris 14 மார்ச் 22 சனிக்கிழமை காலை 5:45 அளவில் இந்த வீதி விபத்து போலீசாரின் சோதனை நடவடிக்கையின் பொழுது நிகழ்ந்திருக்கிறது. வாகன ஓட்டுநர் ஒருவர் போலீசாரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாது வாகனத்தை ஓட்டிச் சென்றதை தொடர்ந்து அந்த வாகனத்தை துரத்துவதில் போலீசார் ஈடுபட்டார்கள். இதன் பொழுதே 3 போலீஸ் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின. 10 போலீசார் உட்பட 13 பேர் காயமடைந்தனர். வாகன ஓட்டுநரான பொதுமகனும் ஏனைய இருவரும் கைது செய்யப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். எவருக்கும் உயிர் ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுக் கட்சி லே ரிப்பப்ளிக்கன் தலைவர் போட்டியில் புருனோ ரூத்தையோ, லோரோ வொக்கியே ஆகியோரின் வேட்பு மனுக்கள் கட்சியின் உயர் அதிகார சபையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. குடியரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் மே 17, 18 ஆகிய தினங்களில் நடைபெறும் மாநாட்டில் கலந்து கொண்டு வாக்களிக்க அழைக்கப்பட்டுள்ளனர். புருனோ ருத்தையோ, லோரோ வொக்கியே குடியரசுக் கட்சியின் தலைமை போட்டிக்கான ஆதரவாளர்களை திரட்டுகின்றனர். இது பற்றிய அறிவிப்பு எக்ஸ் தளத்தில் பதிவாகியுள்ளது. இருவரது வேட்புமனுக்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் இரண்டு வேட்பாளர்களும் கட்சி உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு பட்டியலை கட்சியின் உயர் அதிகார சபையிடம் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். France பிரதமர் பிரான்சுவா பைரு தனது அமைச்சர்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். மார்ச் 15 முதல் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய 4 துறைகள் தொடர்பாக அந்த கடிதத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த 4 துறைகளிலும் கவனம் செலுத்தி முக்கிய சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். கல்வி, சுகாதாரம், பராமரிப்பு மற்றும் வைத்தியம், அதிகாரத்திற்கான போராட்டம், பொதுமக்கள் நிதியம் ஆகியவற்றில் முக்கிய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என
தனது அமைச்சர்களுக்கு பிரதமர் ஆணை பிறப்பித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அவசர ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் ASS வழங்கலில் மாற்றம் கொண்டுவரப்படுவதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. Allocation de solidarité spécifique ASS உதவித்தொகை வழங்குவது மீளாய்வுக்கு உள்ளாகியிருக்கின்றது. வேலை இழந்த பின்னர் சோமாஸ் பெற்று வரும் நிலையில் France திரவாய் வழங்கும் உதவித்தொகை நிறைவடைந்த பின்னர் தொடர்ந்து 5 வருடங்கள் வழங்கப்படும் ASS வாழ்வாதார உதவித்தொகை வழங்கப்படுவதே மீளாய்வுக்கு உள்ளாகியிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. ஏப்ரல் முதல் 19.01 யூரோவாக ஒரு நாளைக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பது 30 நாட்களுக்கு 579.90, 31 நாட்களுக்கு 599.23 யூரோ என வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. France நாட்டில் இருந்து 27 குடியேற்றவாசிகளுக்கு உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Paris கெய்தே லிரிக் கலாசார மையத்தில் கடந்த 4 மாதங்களாக 450 வரையான குடியேற்றவாசிகள் தங்கியிருந்தனர். இவர்களை வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். கலாசார மையத்தை ஆக்கிரமித்திருந்த அனைவரும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவல்துறையினரால் வெளியேற்றப்பட்டிருந்தனர். இதன் பொழுது இரு தரப்புக்கும் இடையே அங்கு மோதல் நிகழ்ந்தது. காவல்துறையினர் மீது மிக மோசமான தாக்குதல்களை குடியேற்றவாசிகள் மேற்கொண்டிருந்தனர். காவல்துறையினருடன் மோதலில் ஈடுபட்டவர்களில் 27 பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு OQTF சட்டப்படி உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
France அறிவியல் ஆய்வாளர் ஒருவர் அமெரிக்காவுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு திணைக்களம் குறிப்பிட்ட பிரெஞ்சு அறிவியல் ஆய்வாளர் அமெரிக்காவில் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டதற்கான காரணத்தை இப்பொழுது விளக்கியிருக்கின்றது. அவரது மின்னணு கருவியில் லாஸ் அலமோஸ் தேசிய ஆய்வகத்தில் இருந்து பெறப்பட்ட ஒரு ரகசிய தகவலை வைத்திருந்ததால் அவருக்கு நுழைவு மறுக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இது அவரின் தனிப்பட்ட கருத்துக்களுடன் தொடர்பு பட்டது அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. France அரசு இந்த நிகழ்வை கல்வி சுதந்திரத்திற்கு எதிரான கவலைக்குரிய மீறலாக கருதியுள்ளது. ஆனால் அமெரிக்க அதிகாரி அது அவரின் கருத்துக்களுடன் தொடர்பில்லை என்று விளக்கியுள்ளார். அறிவியலாளர் ரகசிய தகவலை அனுமதியின்றி எடுத்துக்கொண்டதாகவும் அதை மறைக்க முயற்சித்ததாகவும் கூறப்படுகின்றது. இதனாலேயே அவர் அமெரிக்காவுள் நுழைவதற்கு அனுமதிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. France, Germany, பிரிட்டன் அரசாங்கங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு கூட்டு அறிக்கையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை நிறுவுமாறு கேட்டுக்கொண்டன. மேலும் இஸ்ரேலை மனிதாபிமான அணுகலை மீட்டெடுக்குமாறும் கேட்டிருக்கின்றன. நாங்கள் இஸ்ரேலை தண்ணீர் மற்றும் மின்சாரம் உட்பட மனிதாபிமான அணுகலை மீட்டெடுக்குமாறும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு ஏற்ப மருத்துவ கவனிப்பு மற்றும் தற்காலிக மருத்துவ வெளியேற்றங்களுக்கு அணுகலை உறுதி செய்யுமாறும் கேட்டுக்கொண்டோம். இவ்வாறு இந்த மூன்று நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ஓர் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள். பொதுமக்கள் உயிரிழப்புகளால் தாங்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். பலஸ்தீன ஹமாஸ் போராளிகளை இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்குமாறும் அவர்கள் கேட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனியர்களுக்கும் இடையேயான மோதல் இராணுவ வழிகள் மூலம் தீர்க்கப்பட முடியாதது என்றும் நீண்ட காலம் நீடிக்கும் போர் நிறுத்தமே அமைதிக்கான ஒரே நம்பகமான வழி என்றும் அமைச்சர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். காசாவில் ஐக்கிய நாடுகளின் திட்டங்களுக்கான அலுவலகம் UNOPS கட்டடம் பாதிக்கப்பட்ட நிகழ்வால் அவர்கள் மிகவும் ஆழ்ந்த அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.